அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது முருகனோட ஆறு எழுத்து மந்திர பிரயோகம் பத்தி பார்க்க போறோம். சரவண பவ மந்திரத்தோட பிரயோக முறையை நம்ம பார்க்கலாம். சரவண பவ அப்படின்னு தொடர்ந்து ஜெபிச்சுட்டு வரனால சர்வ வசீகரம் நமக்கு உண்டாக ஆரம்பிக்கும். ரகண பவ ச அப்படின்னு நம்ம தொடர்ந்து ஜெபிச்சுட்டு வரனால செல்வா கூட கூடிய வளமான வாழ்வு உண்டாக ஆரம்பிக்கும். ஹகன பவ சர அப்படின்னு தொடர்ந்து நம்ம ஜெபிச்சுட்டு வரனால பகை பிணி நோய்கள் தீர ஆரம்பிக்கும். நனபவ சரஹ அப்படின்னு நம்ம தொடர்ந்து ஜெபிச்சுட்டு வரனால எதிர்ப்புகள், எதிரிகளால் வரக்கூடிய துன்பங்கள் நீங்க ஆரம்பிக்கும். பவச ரகன அப்படின்னு நம்ம தொடர்ந்து ஜெபிச்சுட்டு வரனால உலகத்துல உயிர்கள் யாவும், அதாவது மனிதர்கள் முதல் ஜீவ ஜந்துக்கள் வரை நம்ம விரும்ப ஆரம்பிக்கும். வரச ஹகனப அப்படின்னு நம்ம தொடர்ந்து ஜெபிச்சுட்டு வரனால எதிரிகள், சதி, அவங்களால வரக்கூடிய தீமைகள் எல்லாமே செயலற்று போகும். இதுல நம்ம அவங்களோட தேவைக்கு என்னமோ அதற்குண்டான மந்திரத்தை தேர்ந்தெடுத்து ஜெபிக்கணும். ஜெபம் ஆரம்பம் செய்யக்கூடிய நாள் வளர்பிறை காலத்துல விசாகம் அல்லது கார்த்திகை நட்சத்திரத்து அன்னைக்கோ இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கோ இருந்தா அதுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். குறைந்தது ஒரு தொண்ணூறு நாட்களுக்காவது நம்ம இந்த மந்திரத்தை ஜெபிக்கணும். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முதல் எவ்வளவு வேணாலும் நம்ம அதிகமா ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். முதல் நாளும் ஜெபம் முடிக்கும் கடைசி நாளும் வெத்தலை பாக்கு, தினை மாவு, பழங்கள் வச்சு வழிபடணும். மற்ற நாட்களை இயன்றதை நம்ம படையலா படைக்கலாம். டைமண்ட் கல்கண்டு கூட நம்ம வச்சு படைக்க ஆரம்பிக்கலாம். ஒரு செம்பு தகட்டுல விபூதி பரப்பி அதுல அருகோண சக்கரை வரைஞ்சு அதுல முதல் கோணத்துல, அதாவது மேலே உள்ளதுல நம்ம ஜெபிக்கக்கூடிய மந்திரத்தை வரிசையா நம்ம எழுதணும். அதோட நடுவுல நம்ம ரீங் அப்படின்னு எழுதி ஜபம் செஞ்சு விபூதியை அணிஞ்சிட்டு வர சிறந்த பலன் இதுல நமக்கு உண்டாக ஆரம்பிக்கும். மேற்கண்ட மந்திரங்களை நம்ம வெறுமனே ஜெபித்தை விட முன்னால ஓம் ரீங் அப்படிங்கிற எழுத்தை நம்ம சேர்த்துட்டு நம்ம ஜெபிச்சோம்னா அதற்கான மந்திரத்துக்கான பலனும் வீரியமும் ரொம்ப அதிகமா இருக்கும். உதாரணமா சர்வ வசீகரத்துக்கு வேண்டி நம்ம சரவணபவ அப்படி நம்ம ஜெபிக்கிறதுக்கு பதிலாக ஓம் ரீங் சரவணபவ அப்படி நம்ம ஜெபிச்சுட்டு வந்தோம்னா அதற்கு சக்திகள் ரொம்ப அதிகமா இருக்கும். இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.